எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செஞ்சிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவுலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஏன்னா அந்த அளவிற்கு இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு தகவல்கள் வரப்போகுது. இது வரைக்கும் நீங்க பட்டுட்டு இருந்த கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாமே தீரப்போகுது. அதுக்கான ஒரு அற்புத நாள் இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போகுது. என்னன்னு கேட்டீங்கன்னா மகாளய அமாவாசை. நீங்க சொல்லலாம், மகாளய அமாவாசையை பத்தி எங்களுக்கு தெரியுங்க, சிறப்பான அமாவாசை தான். மகாலய பட்ச காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் பதினைந்து நாட்கள் நம்மளுடைய பூலோகத்துல இருப்பாங்க, அமாவாசை அன்னைக்கு போவாங்க. ஸோ அன்னைக்கு நாம வந்து பித்ரு தர்ப்பணம் செஞ்சா சிறப்பு, எல்லாமே தெரியுங்க. நீங்க ரொம்ப உயர்ந்து சொல்ற அளவுக்கு இந்த முறை வரக்கூடிய மகாளய அமாவாசை, அதாவது அக்டோபர் ரெண்டாம் தேதி வரக்கூடிய அந்த மகாளய அமாவாசை அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய கிரகணத்தோடு இணைந்து வருகிறது இந்த மகாளய அமாவாசை. ரொம்ப அதிசயம் தானே. மாந்திரீக சாஸ்திரத்திலே சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற சாதாரண நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள், தானங்கள், மந்திரங்கள் இவற்றிற்கு ஒரு நூறு மடங்கு பலன் என்றால், சூரிய கிரகணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம், தானம், மந்திரங்கள் இவை அத்துணைக்கும் கோடி மடங்கு பலன் கிடைக்கும் என்று மாந்திரீக சாஸ்திரம் சொல்லுகிறது. ஸோ யாராருக்கெல்லாம் அவர்களினுடைய வாழ்க்கையிலே துன்பம், துயரம் என்று இருக்கிறதோ அவர்கள் அத்துணை பேரும் இந்த மகாலய அமாவாசையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா சூரிய கிரகணத்தோடு வரக்கூடிய இந்த டைமிங்கை பயன்படுத்திக்கோங்க. நான் ரெண்டு விஷயத்தை நான் சொல்ல போறேன். மகாலய அமாவாசையில் நாம செய்யக்கூடியது என்ன, சூரிய கிரகணத்துல நாம செய்யக்கூடியது என்ன அப்படிங்கிறத பத்தி. ஆஹ் இந்த மகாலய அமாவாசையில பார்த்தோம் என்று சொன்னால், ஆஹ் சிறப்பான விஷயங்களாக சொல்லப்படுவது தர்ப்பணம் கொடுப்பது. இந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடியதை பத்தி சொல்லணும்னா, இந்த மகாலய அமாவாசையில பித்ரு தர்ப்பணம் செய்யணும். அது எப்படி செய்யணும்னு நான் தொடர்ந்து வீடியோக்குள்ள சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். ஆச்சாரிகளில் வச்சு நீர்நிலைகள்ல நாம செய்யற, நீர்நிலைகள் பக்கத்துல நாம செய்யற மாதிரி இருந்தா செய்யலாம் ஒன்று. அதை விட்டோம் அப்படின்னா பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, அருகம்புல், வைக்கோல் இதெல்லாம் வாங்கி கொடுத்து நாம் பித்ரு தர்ப்பணம் செய்யலாம். அதாவது பசுமாட்டின் பசியை நீக்கி நீங்கள் பித்ரு தர்ப்பணத்தை செய்யலாம். சரிங்களா? இந்த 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 முறைகள் செய்யலாம். இல்லைங்க அப்படின்னு சொன்னால் வறியவர்கள், யாசகர்கள், வறுமையில் இருக்கிறவங்களுக்கு, யாசகம் வேண்டுபவர்களுக்கு ஒரு அஞ்சு பேருக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் தான் செஞ்சுட்டு போய் கொடுக்கணுங்கிறதுல கடையில் பார்சல் சாப்பாடு கூட நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு தாராளமாக கொடுக்கலாம். நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போறேன்னா, அருகம்புல் இருக்கு இல்லையா, இந்த அருகம்புல்லைத்தான் நாம் இந்த மகாளய அமாவாசை தினத்துல பயன்படுத்த போறோம். அருகம்புல் மாலை முன்னாடியே கட்டிக்கோங்க. அமாவாசை, இந்த மாலை அமாவாசை தினத்துல போய் பிள்ளையாருக்கு அதை போட்டு கும்பிடுங்க. அவ்வளவுதான் சிறப்பு. ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன். இந்த அருகம்புல் மாலையை பிள்ளையாருக்கு மகாளய அமாவாசை தினத்திலே சாற்றி யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு இருக்கிற சகல விதமான தடைகளும் நீங்கும். குறிப்பாக பணத்தடை, வியாபார தடை, தொழில் தடை என்ற அத்துணையும் நீங்கும். திருமணம் நடக்கவில்லை, திருமணம் நடைபெறுவதிலே சிக்கல் இருந்து கொண்டிருக்கிறது, வாழ்க்கையிலே கஷ்டம் இருக்குது அப்படின்னா இந்த அருகம்புல் மாலையை விநாயகருக்கு சாற்றி மகாளய அமாவாசை தினத்துல வேண்டினால் நிச்சயமாலும் அனைத்து காரியமும் கைகூடும். அருகம்புல் மாலையாக கட்டி போடுற அளவுக்கு எங்க வீட்டுக்கிட்ட இல்லைங்க, என்ன பண்ணலாம்? ஒரு சின்ன ஒரு புல்லு, ரெண்டு புல், மூணு புல் இந்த அளவுக்கு கிடைத்தா கூட அதை நாம எடுத்துட்டு அதை நாம சுவாமிக்கு முன்னாடி வச்சுட்டு கும்பிடலாம். வீட்டில் செய்யற மாதிரி இருந்தால் வீட்டில் பூஜை அறையில அந்த மகாளய அமாவாசை தினத்துல அருகம்புல்லை வச்சு பிள்ளையாருக்கு முன்னாடி வச்சு கும்பிடலாம். இப்படி செய்தால் தோஷ பாதிப்புகளும் அடியோடு தீருவதை உங்களால பார்க்க முடியும். இந்த மகாளய அமாவாசையில இரவுல அந்த கிரகணம் ஏற்படுது இல்லையா, நான் அந்த கிரகண டைமிங்கை நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு ஒன்பது மணி பதினாலு நிமிடங்கள் தொடங்கி மறுநாள் அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடங்கள் வரை இந்த சூரிய கிரகணம் என்ற நிகழ்வு இருக்கு. அந்த சமயத்துல நீங்க முன்னாடியே காலையிலேயே அருகம்புல்ல நீங்க சுவாமிக்கு போட்ட வேட்டி கொஞ்சம் மிச்சம் இருக்கிறத கொஞ்சம் தண்ணியில போட்டு வைங்க வாடாம இருக்கிறதுக்கு. கரெக்டா அந்த சூரிய கிரகண டைமிங்ல அந்த அருகம்புல்லை எடுத்து சுவாமி கிட்ட வச்சுட்டு உங்களோட கண்களை மூடிட்டு நீங்க வடக்கு பார்த்தபடியோ கிழக்கு பார்த்தபடியோ பலகையிலையோ அல்லது தரையில அமர்ற மாதிரி இருந்தா ஒரு துணியை போட்டு விரிப்பின் மேல அமர்ந்துட்டு மனசார நீங்க இறைவனை பிரார்த்திச்சு கும்பிட்டுட்டு அந்த அருகம்புல்ல வச்சுட்டு சுவாமி கிட்ட நீங்க உங்களுடைய வேண்டுதல்களை இறைவனிடத்துல பிரார்த்தனையாக வைக்கும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாலும் அந்த பிரார்த்தனை எந்த தடையும் இல்லாமல் நிறைவேறும் அப்படிங்கிறதுல ஐயம் ஏதுமே கிடையாது. ஸோ இந்த அருகம்புல் வழிபாட்டை அவசியம் செய்து விடுங்கள்.
அதே மாதிரி இந்த மகாளய அமாவாசை நிறைவு பெறக்கூடிய அந்த டைமிங்ல வரக்கூடிய அந்த சோடசக்கலை நேரத்தையும் நீங்க தவற விடக்கூடாது, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது என்னங்க சோடசக்கலை நேரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது அமாவாசை திதி நிறைவு பெறும் நேரத்திற்கு முன்பும் பின்பும் இருக்கிற ஒரு மணி நேரத்தை தான் சோடசக்கலை நேரம்னு சொல்லுவோம். அந்த டைமிங்ல இந்த அருகம்புல்லை வச்சும் நீங்க கும்பிடலாம், ரொம்ப நல்லது. நீங்க மற்ற அந்த கிரகண டைம் ஃபுல்லா ஒன்பதே காலில இருந்தே ஆரம்பிக்குது. ஸோ அப்பிலிருந்தும் செய்யலாம், இல்லை அந்த சோடசக்கலை நேரத்துல செய்யலாம். ஏன்னா இந்த சோடசக்கலை நேரத்துல காத்தல், அழித்தல், உருவாக்குதல் இந்த மூன்று தொழிலையும் செய்யக்கூடிய சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மூணு தெய்வங்களும் ஒரு சேர தன்னுடைய சக்தியை இந்த பூ உலகத்திற்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான நேரம் தான் சோடசக்கலை நேரம். இந்த முறை மகாளய அமாவாசையில் வரும் சோடசக்கலை நேரத்தில் சூரிய கிரகணமும் வருது. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த சமயத்தில் ஒரு அருகம்புல்லை வச்சு நாம் கும்பிட்டோம்னா அளவில்லாத நன்மைகளை நீங்கள் அடையலாம். இப்போ நாம் பார்க்க போகிறது இந்த அமாவாசைக்கு எப்போ இந்த சோடசக்கலை நேரம் வருதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முதல்ல அமாவாசை திதி எப்போ நிறைவாகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அக்டோபர் மூணாம் தேதி அதிகாலை பன்னெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிடங்களுக்கு அமாவாசை திதி நிறைவு பெறுது. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம், பின்னாடி ஒரு மணி நேரம்னு கணக்கு போட்டால் அக்டோபர் மூன்றாம் அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிடங்களில் இருந்து அக்டோபர் மூணாம் தேதி அதிகாலை ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் வரை இந்த சோடசக்கலை நேரமாகப்பட்டது இருக்கு. ரொம்ப எளிமையான முறையில் நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். அமாவாசை திதி எப்பொழுது நிறைவு பெறுகிறதோ அந்த டைமிங்ல இருந்து ஒரு மணி நேரம் முன்பும் பின்பும் இருக்கிற ரெண்டு மணி நேரத்தை தான் நாம சோடசக்கலை நேரம் என்று சொல்லுகிறோம். இந்த டைமிங்கில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அருகம்புள்ள சுவாமி கிட்ட வச்சு, சுவாமி படத்துட்ட வச்சு இந்த ரெண்டு மணி நேரமும் தீபம் ஏற்றிக்கணும். அது உங்களுக்கு தெரியும். தீபம் ஏற்றிட்டு மனசார இறைவனை பிரார்த்திச்சுட்டு எங்களுக்கு இருக்கிற கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாமே தீரணும், இறைவா நீயே துணை, நீயே காத்தருளணும் அப்படின்னுட்டு இறைவன் இடத்துல சிரத்தையோட வேண்டிக்கிட்டு இந்த ரெண்டு மணி நேரமும் நீங்கள் தியானத்தில் ஈடுபடணும். இந்த ரெண்டு மணி நேரம் நீங்கள் தியானத்தில் ஈடுபடும் பொழுது ஒரு ஐந்து நொடிகள் மட்டும் அந்த திருமூர்த்தி தெய்வம், அதாவது மூன்று தெய்வங்களின் சக்தி, சிவன், பிரம்மா, விஷ்ணுன்னு சொல்லக்கூடிய மூன்று தெய்வங்களினுடைய சக்தி ஒரு சேர இந்த பூமியின் மீது விழும்.
ஸோ அந்த டைமில் அந்த மூணு தெய்வங்களுடைய சக்தியும் இந்த பூமியில் ஒரு சேர விழும்போது நம்ம ஏதாவது ஒரு ஆசையை நினச்சிட்டு இருக்கும்போது அந்த ஆசை நிறைவேறும். இப்போ நீங்கள் கேட்கலாம், அந்த ஐந்து நொடிகள் எப்போ வரும்? ஆரம்பத்துலையா, நடுவிலையா, இறுதியிலையா? நீங்கள் அந்த ஐந்து நொடிகளை மட்டும் சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த டைமிங்கில் நாங்கள் உஷாராக நாங்கள் தியானத்தில் வழிபாட்டில் ஈடுபடுவோமே அப்படின்னு கேட்டால், சித்தர்கள் அந்த ஐந்து நொடிகளை ரகசியமாகத்தான் சொல்லியிருக்கிறாங்க, சூட்சமமாக. அது எப்போனாலும் வரலாம். ஸோ நாம் அந்த ரெண்டு மணி நேரமும் தியானத்தில் ஈடுபடும் போது தான் அந்த ஐந்து நொடிகள் கிளிக் ஆகும். கரெக்டாக அருகம்புள்ள வச்சு கும்பிடுங்க. எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானினுடைய அருளாலும் எல்லாம் வல்ல இறைவனினுடைய சக்தியாலும் நீங்கள் செய்கிற இந்த சோடசக்கலை வழிபாடுனாலும் நீங்கள் வேண்டிய விரும்பிய அனைத்து விதமான செல்வங்களையும் நீங்கள் ஒரே நாளில் அந்த ஒரு ஐந்து நொடிகளில் பெறுவீர்கள்ங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. கண்டிப்பாக செய்து பயனடையுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.